ராதே கிருஷ்ண. சதா நம்முடைய நினைவுகள்ல வந்து கொண்டிருக்கக்கூடியது கிருஷ்ண பகவான் தான். நம்முடைய கிருஷ்ண பகவானுடைய நினைவிலே ஆழ்ந்து கிருஷ்ணமயமாக மாறி கிடக்கின்றோம். அப்படி மயக்கத்தில் ஆழ்த்திய கண்ணனுக்கு தான் ஜென்ம தினம் வரப்போகின்றது. அதாவது கிருஷ்ண ஜெயந்தி கோகுலாஷ்டமி வரப்போகின்றது. எல்லாருமே இந்த நாளுக்காக ரொம்பவே எதிர்பார்த்து காத்துட்டு இருப்பீங்க. இந்த கிருஷ்ண ஜெயந்தியில நாம என்ன பண்ணணும், என்ன பண்ணக்கூடாது, நாம என்னென்ன செய்யணும், கண்ணனை வரவேற்க என்னென்ன ஆயத்தங்கள் செய்யணும் அப்படிங்கிறத இந்த வீடியோல இருந்து தெளிவா நாம தெரிஞ்சுக்கலாம். அதனால இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. அப்படியே Suma krish சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். யதா யதா ஹி தர்மஸ்ய கிளானிர் பவதி பாரத அப்யுத்தானமதர்மஸ்ய ததாத்மானம் ஸ்ருஜாம்யகம் பரித்ராணாய சாதூனா விநாசாய ச துஷ்கிருத தர்ம சம்ஸ்தாபனார்த்தாய சம்பவாமி யுகே யுகே. நல்லோரை காப்பதற்கும் தீயோர்களை அழிப்பதற்கும் யுகந்தோறும் நான் வந்து உதிக்கிறேன். எவ்வப்போது அதர்மத்திற்கு உயர்வும் தர்மத்திற்கு அழிவும் உருவாகிறதோ அவ்வப்போது நான் என்னை படைத்துக் கொள்கிறேன் என்று ஸ்ரீமத் பகவத்கீதையில் பகவான் ஸ்ரீகிருஷ்ணர் வாக்கு தருகின்றார். அந்த வாக்கை உண்மையாக்கவே துவாபர யுகத்தில் ஸ்ரீகிருஷ்ணருடைய அவதாரம் நடக்கின்றது. பகவான் மகாவிஷ்ணுவின் 8வது அவதாரமாக ஸ்ரீகிருஷ்ணர் பூமியில் அவதாரம் செய்கின்றார். ஆனா நம்ம புராண வருஷ கணக்குப்படி ஸ்ரீகிருஷ்ணருடைய அவதாரம் 9வதாக பார்க்கப்படுகின்றது. 10வது அவதாரம் கல்கி அவதாரம். கம்சன், பகாசுரன், நகாசுரன், அரிஷ்டாசுரன், வேமாசுரன் போன்ற அசுரர்களுக்கு முக்தி வழங்கவும் பாரத வருஷத்தில் இந்த பிரபஞ்சத்தில் நீதியை நிலைநாட்டவும் பகவான் வசுதேவ கிருஷ்ணராக அவதரிக்கின்றார். கம்சனுடைய கடும் சிறையில் வசுதேவ தேவகி மகனாக நள்ளிரவு கம்சனின் கடும் சிறையில் அவதரிக்கின்றார். அவதரித்த உடனேயே கோகுலத்திற்கு யசோதை நந்தகோபருடைய மகனாக மாற்றப்படுகின்றார். அந்த கோகுலத்திலேயே வளர்கின்றார். பூதனை போன்ற அரக்கிகளை சம்ஹாரம் செய்து அவதார புருஷனாக, இடையனாக, கோபாலனாக வளர்கின்றார். புல்லாங்குழல் இசைத்து மாடுகளையும் கோப கோபியர்களையும் அவருடைய கட்டுக்குள்ளேயே வைத்திருந்தார். கோகுல மக்களுக்கு ஆனந்தத்தை அள்ளி அள்ளி தந்தார். கோபிகைகள் நினைவெல்லாம் கண்ணனாகவே மாறிப்போனான். கோகுலத்தில் அரக்கர்களின் தொல்லையால் பிருந்தாவனத்திற்கு இடம்பெயர்கின்றார்கள். அங்கிருந்தும் பல லீலைகளை ஸ்ரீகிருஷ்ணர் செய்கின்றார். கோவர்த்தன மலையை தூக்கி பிடிக்கின்றார். காளியன் மீது நர்த்தனமாடி அவனை அடக்கினார். காட்டு தீயிலிருந்து கோபர்களை பாதுகாக்கின்றார். இறுதியில் சாணூர முஷ்டிகனை அழித்து மதுராவில் கம்சனை வதம் செய்கின்றார். அதன் பிறகு சாந்திபனி முனிவரிடம் குருகுல கல்வியை கற்று தேர்ந்து ஜராசந்தனிடம் போர் செய்கின்றார். ஜராசந்தனிடமிருந்து மக்களை பாதுகாக்க துவாரகை என்ற மாபெரும் அரணை கடலுக்கு நடுவில் கட்டி துவாரகையின் அதிபதியாக துவாரகாதிபதியானார் ஸ்ரீகிருஷ்ண பகவான். மகாபாரத போரையும் நடத்தி வைத்தார். பாண்டவர்களுக்காக தூதும் சென்றார். சாரதியாக இருந்தார். எல்லாம் வல்ல இறைவனாகவும் அவரே இருந்தார். 125 வருடங்கள் வாழ்கின்றார் துவாபரயுகத்தில். ஸ்ரீகிருஷ்ணருடைய லீலைகளும் முடிந்து வைகுண்டம் சென்ற பிறகு கலியுகமும் ஆரம்பித்தது.
அன்று தொடங்கிய பகவானின் நாட்டம் இன்று தொடர்ந்து கொண்டேதான் இருக்கின்றது. பகவானுடைய லீலைகளை ஓரிரு வார்த்தைகளில் சொல்லிவிட முடியாது. தற்பொழுது நாம் கொண்டாட போகின்றது கிருஷ்ண ஜெயந்தி, அதாவது கிருஷ்ணருடைய ஜென்ம தினத்தையே கொண்டாட போகின்றோம். இந்த வருடம் 5252வது வருட கிருஷ்ண ஜெயந்தியாக இருக்கின்றது. ஸ்ரீகிருஷ்ணர் அவதரித்தது ஆவணி மாதம் தேய்பிறை அஷ்டமி ரோஹிணி நட்சத்திரம் இணைந்து வரக்கூடிய நாளில்தான். கிருஷ்ணர் அவதரித்த பட்சம் தேய்பிறை பட்சம் என்பதாலேயே கிருஷ்ண பட்சம் என்று கூட நாம சொல்றோம். இந்த வருடம் ஆகஸ்ட் 16ஆம் தேதி சனிக்கிழமை கிருஷ்ண ஜெயந்தி கொண்டாடப்பட இருக்கின்றது. ஆடி மாதத்தின் கடைசி நாளான 31ஆம் தேதியே வருகின்றது. அன்றைய தினம் அஷ்டமி திதி மட்டும்தான். ரோஹிணி நட்சத்திரம் 17ஆம் தேதி, அதாவது ஞாயிற்றுக்கிழமை தான் வருகின்றது. இருந்தாலும் அஷ்டமி திதியே கோகுலாஷ்டமியாக கொண்டாடப்படுகின்றது. கார்த்திகை நட்சத்திரம்தான் நன்று இருக்கின்றது. அது முருகப்பெருமானுக்குரிய ஆடி கிருத்திகை நாளாகவும் இருக்கின்றது. ஆகஸ்ட் 16ஆம் தேதி அதிகாலை 1:41 மணிக்கு துவங்கி இரவு 11:13 வரை அஷ்டமி திதி இருக்கின்றது. ஆனால் ஆகஸ்ட் 17ஆம் தேதி காலை 6:49 மணிக்கு தான் ரோஹிணி நட்சத்திரமே துவங்குகிறது. ஆகஸ்ட் 18ஆம் தேதி அதிகாலை 4:28 மணி வரை ரோஹிணி நட்சத்திரம் இருக்கின்றது. இப்படி தேய்பிறை அஷ்டமி ஒரு நாளிலும் ரோஹிணி நட்சத்திரம் மறுநாளும் வரனால ஆகஸ்ட் 16, 17 ஆகிய 2 நாட்கள்லயுமே கிருஷ்ண ஜெயந்தியை பல இடத்துல கொண்டாடுறதுக்கு முடிவெடுத்திருக்காங்க. ஆனா நாம இந்த 2 நாட்கள்ல எந்த நாள்ல கொண்டாடணும் அதையுமே தெரிஞ்சுக்கலாம். கிருஷ்ணர் அவதரித்தது நள்ளிரவு நேரம். அதனால மாலை நேரத்திலையும் இரவு நேரத்திலையும் தான் வழக்கமா கிருஷ்ண ஜெயந்தி கொண்டாடப்படுது. அது மட்டும் அல்ல, சாதாரணமாகவே கிருஷ்ணர் சிறையில் அவதரித்த நாள்ல தான் கிருஷ்ண ஜெயந்தின்னு கொண்டாடுவோம். மறுநாள் தான் கோகுலத்திற்கு வந்த நாள கோகுலாஷ்டமியை சில பகுதியை சேர்ந்த மக்கள் கொண்டாடுறதும் வழக்கமா இருக்கு. அந்த வகையில பார்க்கும்போது ஆகஸ்ட் 16ஆம் தேதி தான் நாம கிருஷ்ண ஜெயந்தியை கொண்டாடணும். அதாவது ஆகஸ்ட் 16 சாயங்காலம் இரவு வேளையில கிருஷ்ண ஜெயந்தி கொண்டாடலாம். ஆகஸ்ட் 17ஆம் தேதி கிருஷ்ணர் கோகுலத்திற்கு வந்ததை நினைச்சு கோகுலாஷ்டமியாகவும் கொண்டாடலாம். ஆனாலும் அஷ்டமி திதியை தான் மையமா வச்சு கிருஷ்ண ஜெயந்தியை நாம கொண்டாடுறது வழக்கம். அதனால ஆகஸ்ட் 16ஆம் தேதி தான் நாம கொண்டாட போறோம். அஷ்டமி திதி வரக்கூடிய 16ஆம் தேதி அன்று மாலை நேரத்தில் கண்ணனை நாம வீட்டிற்கு அழைக்கணும். முதல்ல கண்ணனுக்கு கிருஷ்ண ஜெயந்திக்காக என்ன பண்ணுங்க அப்படின்னா அலங்காரம் செய்யுங்க. வீட்டு வாசல்ல முற்றம் தெளித்து கோலம் போடுங்க. வண்ண வண்ண கோலம் இட்டா கண்ணை வந்து எட்டி பாப்பான், எறும்பு போல வந்து குறும்பு வேலைகளையும் செய்வான். அதனால கோலத்துல இருந்து ஆரம்பிச்சு வைங்க. கண்ணனுடைய பாதங்களை வீட்டு முற்றத்துல இருந்து பூஜை அறை வரைக்குமே போடுங்க. வீடு ஃபுல்லாவும் போடலாம். சின்ன கண்ணன் நம்ம வீட்டுல வந்து விளையாடட்டும். பூஜை அறையும் முந்தின நாளே சுத்தம் பண்ணி வைங்க. எல்லா விளக்கு பூ எல்லாம் எடுத்து அலங்காரம் பண்ணுங்க. மயிலிறகு, புல்லாங்குழல் கண்ணனுக்கு நிவேத்தியமும் செஞ்சு வைங்க. கண்ணனுக்கு பிடித்ததே பால் வெண்ணெய் பொருட்கள் தான். பால், தயிர், வெண்ணெய், நெய், முறுக்கு, சீடை, தட்டை, அப்பம், அவல் பாயாசம், நம்ம அக்கார அடிசல், அவல் லட்டு, நாட்டு சர்க்கரை, விளாம்பழம், நாவல் பழம்னு எதையாவது பகவானுக்கு நைவேத்தியமா வையுங்க. என்னென்ன பழங்கள் கிடைக்குதோ அதையும் பகவானுக்கு வைங்க. வாசனை மிகுந்த பூக்களையும் பகவானுக்கு வைத்து அலங்காரம் பண்ணுங்க. ஆனா இது எதுவுமே கிடைக்கலைனாலும் பரவாயில்லைங்க. அவல் மற்றும் வெண்ணெய் வைத்தாலே போதும். அதுவும் இல்லையா கண்ணனுக்கு பக்தியோட இலையோ பூவோ பழமோ நீரே வைத்தாலோ கண்ணன் ஜென்மாஷ்டமியில அதை ஏற்றுக்கொள்வான். 16ஆம் தேதி காலையில சிலவங்க பூஜை பண்ணலாம். ஆனா இரவு நேரத்துல பண்றது ரொம்பவே சிறந்தது. இந்த பூஜையை எப்படி செய்யணும் அப்படின்னா, கிருஷ்ணருடைய படமோ இல்ல நம்ம கிருஷ்ணருடைய விக்கிரகமோ உங்ககிட்ட இருக்கும். அந்த கிருஷ்ணர் படத்திலேயோ விக்கிரகத்திலேயோ மஞ்சள் தடவி குங்கும சந்தன பொட்டுட்டு பூஜை அறையில வைக்கணும். பகவானுக்கு முன்பா வாழை இலை விரித்து அதுல பச்சரிசியை பரப்பி வைக்கணும். அதுல ஒரு செம்போ இல்ல கலசமோ வைத்து தண்ணீர் முழுதும் நிரப்பி வைக்கணும். அந்த கலசத்துல மாவிலை விரித்து தேங்காயை கலசம் போல வைக்கணும். கலசத்துக்கு வலது பக்கத்துல மஞ்சள் பிள்ளையாரை பிடித்து வைக்கலாம். எல்லாத்துக்குமே மஞ்சள் குங்குமம் இட்டு அழகுபடுத்தணும். அடுத்து பூக்கள் எடுத்து பகவானுக்கு அர்ச்சனை பண்ணுங்க. பகவானுடைய நாமத்தை சொல்லுங்க. பஜனை கீர்த்தனைகள் பாடுங்க. மந்திரம்னா என்ன மந்திரம்னு கேட்கலாம். ஓம் ஸ்ரீ கிருஷ்ணாய நமக சொல்லலாம். ஹரே கிருஷ்ண மகா மந்திரத்தை சொல்லலாம். ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே இந்த மந்திரத்தை சொல்லலாம். அடுத்து இல்லையா கிருஷ்ண காயத்ரி மந்திரம் இருக்கின்றது. ஓம் தேவகி நந்தனாய் வித்மகே வாசுதேவாய தீமகி தன்னோ கிருஷ்ண பிரசோதயாத் இந்த நாமத்தை சொல்லலாம். 27 முறை, 54 முறை, 108 முறை, 1008 முறைன்னு இந்த நாமங்களை தொடர்ச்சியா செய்யலாம். எதுவுமே இல்லையா கிருஷ்ணா கிருஷ்ணா கிருஷ்ணான்னு கண்ணனே நினைத்து நாம சொல்லுங்க. கண்ணனே முழுவதும் நினைச்சிருங்க. கண்ணனுக்கு பாட்டுனாலே ரொம்ப பிடிக்கும். ஆயர்பாடி மாளிகையில் தாய்மடியின் கன்றினை போ மாய கண்ணன் தூங்குகின்றான் தாலேலோ. அப்பப்பா கண்ணனுக்கு என்னென்ன பாட்டு பிடிக்கணும் உங்களுக்கே தெரியும். உங்க இனிய குரல்ல பாட்டு பாடி கண்ணனை மகிழ்விச்சிருங்க. அடுத்ததாக ஓம் நமோ பகவதி வாசுதேவா என்ற மந்திரத்தை 108 முறை சொல்லலாம். மலர்கள், பழங்கள், இனிப்பு வகைகள் எல்லாத்தையும் பகவானுக்கு படைத்து தூப தீபம் கற்பூர ஆரத்தி காட்டணும். இது மட்டும் இல்லாம நம்ம அன்னைக்கு உபவாசம் இருக்கலாம். அதாவது விரதம் இருந்து பகவானை சேவிக்கலாம். கிருஷ்ண ஜெயந்தி அன்று காலையிலிருந்தே ஸ்ரீமத் பாகவதம், ஸ்ரீமத் பகவத்கீதை, கிருஷ்ண சகஸ்ரநாம பாராயணம், விஷ்ணு சகஸ்ரநாம பாராயணம், கிருஷ்ணாஷ்டகம், கிருஷ்ண கதைகள் இது எல்லாமே படிக்கலாம். இது எல்லாம் முடியாதவங்க நம்ம Suma krish சேனல்ல கண்ணன் பத்தி போட்டிருக்க வீடியோஸ் அது கேளுங்க. நிச்சயம் கண்ணனுடைய அருள் கிடைக்கும். இனி பாகவதம் புத்தகம் வச்சிருக்கவங்க தசமஸ்கந்தன்னு சொல்லக்கூடிய 10வது அத்தியாயத்தை படிக்கலாம். குடும்பத்துல ஒருத்தர் படிக்க மற்றவங்க அதை கேட்கலாம். இதனால பகவானுடைய ஆசீர்வாதம் நமக்கு, நம்முடைய இல்லத்திற்கும் நம் உறவுகளுக்கும் கிடைக்கும். காலையில கண்ணனுக்கு இந்த பூஜைகளை செய்வலாம். ஆனா நம்ம ஊர் கோவில்கள்ல மாலை வேளையில தான் பூஜை இருக்கு. எங்க ஊர்லயுமே மாலை நேரத்துலதான் கிருஷ்ண ஜெயந்தி பூஜைய செய்வாங்க.
அதனால வீட்டில் பூஜை நைவேத்தியம் எல்லாத்தையும் முடிச்ச அப்புறமா பக்கத்துல இருக்கக்கூடிய கண்ணன் ஆலயத்துக்கு சென்று கண்ணனை வணங்கணும். கோவில்கள்ல உரியடி, வழுக்கு மரம் ஏறுதல், சுதர்சன ஹோமம், இன்னும் பாராயண நிகழ்ச்சிகள், சின்ன குழந்தைங்களை ராதே கிருஷ்ணரா வேடம் போட்டெல்லாம் அலங்காரம் பண்ணி பல விதமான விளையாட்டுகளும் லீலைகளும் நடக்கும். பல கோவில்கள்ல நாடகங்களும் நடக்கும், உபன்யாசங்கள் நடக்கும். அதுலயும் பங்கேற்று கொள்ளுங்க. உங்க வீட்டுல இருக்கக்கூடிய சின்ன கண்ணனுக்கு ராதைக்கும் ராதே கிருஷ்ணர் வேடம் போட்டு மகிழ்ச்சி அடையுங்க. கண்ணனையே வீட்டுக்கு வந்ததா நினைச்சு அவங்கள உபசரியுங்க. இனி கிருஷ்ண ஜெயந்தி விரதம் கடைபிடிக்கலாம். ஏதாவது ஒரு நேரம் நெய்வேத்தியம் உண்ணலாம். தண்ணீர் மட்டும் சிலவங்க குடிச்சு விரதம் இருக்கலாம். சிலர் பழ வகைகள், பால் போன்ற உணவுகளை எடுத்துக்கொள்ளலாம். அதாவது நெருப்பில் வேக வைக்காத உணவுகளை உண்டு விரதத்தை கடைபிடிக்கலாம். கிருஷ்ண ஜெயந்தி அன்னைக்கு காலையிலே நீங்க விரதத்தை கடைபிடிக்கலாம். இல்ல அப்படின்னா அஷ்டமி திதி ஆரம்பிக்கிற நேரத்துல இருந்து விரதத்தை கடைபிடித்து கிருஷ்ணருடைய பிறப்பு நிகழ்ச்சி, அதாவது நள்ளிரவு நேரத்துல கிருஷ்ணருடைய பிறப்பு நிகழ்ச்சி நடக்கும். அதை முடிச்சு உணவு அருந்திக்கலாம். இல்லையா மறுநாள் காலையில நீங்க பாரணை செய்யலாம், அதாவது விரதத்தை முடிக்கலாம். இப்போ கிருஷ்ணர் படமோ கிருஷ்ணருக்கான பூஜை எதுவும் செய்ய முடியல, நீங்க ஒரு இக்கட்டான சூழ்நிலையில இருந்தாலுமே மனதுக்குள்ள உங்க கிருஷ்ணனை தாபியுங்க. மனதாலே அந்த கிருஷ்ணருக்கு அலங்காரம் பண்ணுங்க, பூ போடுங்க, அர்ச்சனை பண்ணுங்க, கொஞ்சி மகிழுங்க. கண்ணனுக்கு பிரசாதம் படைத்து மனதால மகிழ்ச்சி அடையுங்க. கிருஷ்ணருடைய வாழ்க்கையை விவரிக்கக்கூடிய நாடகங்களும் கிருஷ்ணருடைய போதனைகள் விளக்க ஆன்மீக சொற்பொழிவுகளுமே பல ஊர்கள்ல நடைபெறும். இவற்றை நீங்க காதுகளால கேட்கறது கூட மிகப்பெரிய புண்ணியமா இருக்கும். இனி கிருஷ்ணர் கோவில் அல்லது கிருஷ்ண ஜெயந்தி கொண்டாட்டம் நடக்கக்கூடிய இடத்துக்கு போய் மலர் பறிச்சு கொடுக்கலாம், மாலைகளை கட்டி கொடுக்கலாம், அலங்காரம் செய்ய உதவி பண்ணலாம். இது எல்லாமே கிருஷ்ண பகவான் கிட்ட நம்மளை நெருங்க வைக்கும். அன்பு, மகிழ்ச்சி இது அனைவருடனும் பகிர்ந்து கொள்ளுங்க. மற்றவர்களுக்கு தானம் வழங்கி அவர்களையும் மகிழ்வீங்க. அது கண்ணனுக்கு மிகவும் பிடித்தமான ஒரு செயல். எல்லாருக்கும் இனிப்பு கொடுங்க, ஸ்வீட் எடு கொண்டாடு நம்ம கண்ணனோட பிறந்த நாளை. இது வரைக்கும் நிவேத்தியம் எதுவும் பண்ணாதவங்கள கண்ணனுக்கு பிடிச்ச பால் பாயாசமும் அவல் பாயாசமும் கண்ணனுக்கு நிவேத்தியமா வைங்க. இந்த கிருஷ்ண ஜெயந்தியை கொண்டாடுறதுனால ஒவ்வொருவருடைய வாழ்க்கையும் புனிதம் பெறும். குழந்தை கிருஷ்ணர் நம்முடைய வீட்டில் தவழ்ந்து விளையாட வருவார். உங்களுடைய தொழில் காரியங்கள் முன்னேற்றம் அடையும். வீட்டிலும் ஒற்றுமையை அதிகப்படுத்தும். குழந்தைகளுக்கிடையே நல்ல நட்புறவும் ஏற்படும். பெற்றோர்கள் குழந்தைகளை புரிந்து கொள்ளக்கூடிய சூழ்நிலையும் குழந்தைகள் பெற்றோர்களை புரிந்து கொள்ளக்கூடிய சூழ்நிலை இந்த கிருஷ்ண ஜெயந்தி வழிபாட்டால நிறைவேறும். முடிக்க முடியாத பிரச்சனைகளையும் கிருஷ்ண பகவான் முடித்து தருவார். மகாபாரதத்தை நிகழ்த்தி காட்டியவர் அல்லவா? தர்மத்தை நிலைநாட்டும் பகவான். நம்முடைய வாழ்க்கையின் தர்மத்தின் அடிப்படையிலேயே நடைபெறும். நினைத்ததை நடத்தி முடிப்பதற்கு கிருஷ்ண ஜெயந்தி வழிபாட்டை கையில் எடுங்க. கிருஷ்ண பகவானை இடைவிடாம நினைத்து கிருஷ்ண மயமாக மாறி போவோம். நம்ம கிருஷ்ணா ஃபேமிலியில இருக்க சொந்தங்கள் அனைவருக்குமே வரக்கூடிய இனிய கிருஷ்ண ஜெயந்தி நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இப்போ கிருஷ்ண ஜெயந்திக்கு நான் என்ன பண்ண போவேன் அப்படின்னா, நான் சொன்னதை தாங்க பண்ண போறேன். நல்லா நம்ம கண்ணனை அலங்காரம் பண்ணி பூவெல்லாம் வச்சு ஏதாவது நிவேத்தியம் சமர்ப்பிப்பேன்.
அதுக்கப்புறமா விஷ்ணு சகஸ்ரநாம பாராயணத்துல ஈடுபடுவேன். பகவத்கீதை பாராயணமும் இருக்கின்றது. அதுக்கப்புறமா நள்ளிரவு கோவில்ல கிருஷ்ணருடைய பிறப்பு நிகழ்ச்சி நடைபெறும். அதுலயும் பங்கேற்க போறீங்க. இந்த வருஷம்தான் அதுக்கான வாய்ப்பு எனக்கு கிடைச்சிருக்கு. எல்லாமே பகவானுடைய கருணைதான். நீங்க இந்த கிருஷ்ண ஜெயந்தி எப்படி கொண்டாட போறீங்க அப்படின்னு மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. இனி ஏதாவது தகவல்கள் உங்களுக்கு தேவைப்பட்டுச்சு அப்படின்னா கமெண்ட் செக்ஷன்ல பதிவு பண்ணுங்க. Suma krish இன்ஸ்டாகிராம் ஐடியிலே நீங்க காண்டாக்ட் பண்ணலாம். வசுதேவசுதம் தேவம் கம்சசாணூரமர்த்தனம் தேவகி பரமானந்தம் கிருஷ்ண வந்தே ஜெகத்குரும். சர்வம் ஸ்ரீ கிருஷ்ணார்ப்பணம். எனிவேஸ், இந்த கிருஷ்ண ஜென்மாஷ்டமி பற்றிய வீடியோ பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சு அப்படின்னா மறக்காம இந்த வீடியோவை லைக் பண்ணி உங்க நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. இன்னொரு வீடியோ பதிவுல சந்திக்கலாம். கிருஷ்ணா கிருஷ்ணா, ராதா ராதா.